இன்னைக்கு தளபதி விஜயோட அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, லியோ படத்தோட அப்டேட்டுக்காக ஒவ்வொரு நாளுமே தளபதி விஜயோட மிகப்பெரிய ரசிகர்கள் கூட்டம் வெயிட் பண்ணி காத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த சூழ்நிலையில் லியோ படத்தோட டிரெக்டர் லோகேஷ் கனகராஜ் அவர்கள் ஒரு தரமான அப்டேட்டை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும், லியோ படம் வந்து அக்டோபர் பத்தொன்பதாம் தேதி ஆயுத பூஜையை முன்னிட்டு வந்து ரிலீஸ் ஆக போகுது.
யும்
இந்த நிலையில தனியார் இணையதளத்தின் விருது வழங்கும் விழாவில் லோகேஷ் கனகராஜ் அவர்கள் வந்து கலந்துக்கிட்டாங்க.
அதுல
வந்து பிளடி ஸ்வீட்னா என்ன அப்படின்னு வந்து ஆங்கர் வந்து கேள்வி கேட்டிருக்காங்க. அதுக்கு லோகேஷ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எப்படி விக்ரம் படத்துல ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை வருமோ அதே மாதிரியே லியோ படத்துல வரும்போது படம் பார்த்து நீங்க கண்டிப்பா வந்து என்ஜாய் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் லியோ படத்தோட படப்பிடிப்பு சம்பந்தமா வந்து கேள்வி கேட்டிருக்காங்க. அதுக்கு லோகேஷ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, லியோ படம் வந்து பக்கா மாஸ் ஆக்ஷன் படமா வந்து இருக்கும். முதற்கட்ட படப்பிடிப்பு வந்து காஷ்மீர்ல வந்து அறுபது நாள் வந்து முடிஞ்சிருச்சு. அடுத்ததா வந்து இன்னும் அறுபது நாட்கள் வந்து படப்பிடிப்பு வந்து நடக்கும். அதோட மொத்த படப்பிடிப்புமே முடிஞ்சிடும் அப்படிங்கிற மாதிரி லோகேஷ் சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு சோசியல் மீடியால இந்த நியூஸ் வந்து பயங்கரமா டிராவல் ஆயிட்டு இருக்கு. ஸோ மீண்டும் ஒரு தளபதி விஜய் அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே பாய், உங்கள் ஹீரோ.